Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த ஜூலை ரெண்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் கிராம சபை கூட்டங்கள் நடந்தன. அந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் என்னவென்றால், ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திலும் Kalaignar கனவு இல்லம் என்ற இப்போது அறிவித்திருக்கிற அந்த திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டுக்கு மூன்றரை மூணரை லட்சம் ரூபாய் அது ஒதுக்கப்படுகிறது அல்லவா? அந்த திட்டத்துக்கான பயனாளிகள் யார் யார் அந்த திட்டத்தின் கீழ் வீடுகள் பெற்றுக்கொள்கிறவர்கள் என்ற பட்டியல் அந்த கிராம சபை கூட்டத்தில் வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் இந்த கிராம சபை கூட்டம் நடந்து முடிந்து Kalaignar கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மூன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடுகள் பெறுபவர்கள் அந்த பட்டியல் அந்த பாஸ் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பே இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டாலும் தேர்தல் இடையில் வந்துவிட்டதால் அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்ததால் ஜூன் மாதம்தான் அது முடிந்தது. தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் அந்த விதிகள் முடி தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுக்கு வந்தன. அதன் பிறகு மீண்டும் வேகம் எடுத்து இந்த நிதியாண்டில் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒரு லட்சம் வீடுகள் கட்டப்பட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டு இதற்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் அளிக்கும். இது ஒரு பெரிய ஒரு கிராமங்களில் ஒரு மறுமலர்ச்சி திட்டமாக இருக்கும் என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தொடர்ந்து நம்பிக்கையோடு இருக்கிறார். அதே நேரம் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் முறை எப்படி இருக்கிறது என்பதில் திமுகவின் கிராம அதாவது ஊராட்சி தலைவர்கள் அந்த பதவியில் இருக்கும் திமுகவினரில் இருந்து ஒவ்வொரு திமுக கிளை செயலாளர் வரைக்கும் கடுமையான அதிருப்தியை, கடுமையான வேதனையை இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் முறை அவர்களுக்கு உண்டாகி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நாமும் இந்த திட்டம் பற்றி வட மாவட்டம், தென் மாவட்டம், மத்திய மாவட்டம், மேற்கு மாவட்டம் என தமிழ்நாட்டின் பல்வேறு திசைகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பல்வேறு கிராமங்களில் குறிப்பாக ஊராட்சி தலைவர்கள், திமுக கட்சியைச் சேர்ந்த ஊராட்சி தலைவர்கள் இருக்கக்கூடிய கிராமங்கள் மற்றும் திமுக கிளை செயலாளர்கள் இவர்களிடம் இந்த திட்டம் பற்றி விசாரித்தோம். அப்போது கிடைத்த விஷயங்கள் தான் இவையெல்லாம். அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று அந்த Kalaignar ஆட்சி காலத்தில் அதிமுக கூட்டணியில் வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காட்டு மன்னார் கோயில் தொகுதி எம்எல்ஏ ரவிக்குமார் சட்டமன்றத்தில் ஒரு முக்கியமான வேண்டுகோளை அப்போதைய முதல்வர் கலைஞரிடம் வைத்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் இன்னும் பல்வேறு வீடுகள் ஓலை குடிசைகளாக இருக்கின்றன. அதுலேயும் எங்கூர் பக்கம் கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்லாம் இந்த கரும்பு தோகை இது இதை வச்சு தான் வீடே கட்டுறாங்க. அதனால் இது எப்போது மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அதனால் வெள்ள காலங்கள் இது போன்ற மழை காலங்களில் இது ரொம்ப அவர்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கிறது. அதனால் இவர்களுக்கு நல்ல வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்று அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எம்எல்ஏவாக இருந்த ரவிக்குமார் வேண்டுகோள் வைத்தார். இதையடுத்து உடனடியாக அது பற்றி ஆராய்ந்து திட்டம் தீட்டப்படும் என்று முதலமைச்சர் Kalaignar அறிவித்தார். அப்படியாகத்தான் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று ஆட்சி காலத்தில் Kalaignar வீடு கட்டும் திட்டம் அப்போது அறிவிக்கப்பட்டது. அப்போது அது ஒரு லட்சம் ரூபாய் என்ற மதிப்பில் இருந்தது. அதற்கு பிறகு அப்போதே அதற்கான பயனாளிகள் தேர்வு செய்யும் அந்த செலெக்ஷன் ப்ராசஸும் அப்போதே ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக ஆட்சிக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக ஆட்சி, ரெண்டாயிரத்தி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்போதும் அதிமுக ஆட்சி, ஏன்னா இருபத்தொன்று வரைக்கும் அதிமுக ஆட்சி. அப்போது இந்த Kalaignar வீடு கட்டும் திட்டம் சற்று ஓரங்கட்டப்பட்டு அம்மா வீடுகள், பசுமை வீடுகள் என்றெல்லாம் பெயர் மாற்றப்பட்டு அவர்களுக்கான அதிமுக ஆட்சியிலே அந்த திட்டங்களை வேறு பெயரிலே நடைமுறைப்படுத்தினார்கள். இப்போது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி அமைந்ததும் அந்த திட்டத்துக்கு உயிர் கொடுத்து Kalaignar கனவு இல்லம் என்ற திட்டத்தை தான் இப்போது ஸ்டாலின் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக ஆட்சி அமைந்த அமைந்ததிலிருந்து கட்சிக்காரர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த அவர்களால், அதாவது இதிலிருந்து வெளில மக்கள் என்ற பார்வையில் பார்க்கும்போது அவர்கள் வந்து க காசு சம்பாதிக்கல, பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்ற கோபத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கோணம். இன்னொரு கோணம், கட்சிக்காரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, காசை விடுங்க, நான் சொல்லி எங்கள் ஊரில் ஒருத்தருக்கு ஒரு வீடு கிடைக்குது அப்படின்னா அது எனக்கு கௌரவம். அடுத்து நான் கிளைச்செயலாளராக இருக்கும்போது அண்ணன் தான் எனக்கு வீடு வாங்கி கொடுத்தாரு, அண்ணன் தான் எனக்கு இந்த வேலை வாங்கி கொடுத்தாரு, ஒன்றிய செயலாளராக அண்ணன் இருந்தபோது தான் எனக்கு இந்த வேலை கிடைச்சிது என்று சொல்லும்போது கட்சி வளரும், அதற்கு அடுத்தடுத்து அந்த குடும்பம் நமது கட்சிக்கு விசுவாசமாக இருக்கும் என்பது திமுக கட்சி நிர்வாகிகளோட பார்வை. இப்படிப்பட்ட நிலையில் இந்த Kalaignar கனவு இல்லம் திட்டத்தில் நம்ம கட்சி பயனாளிகள், நம்ம சொந்தக்காரங்க, நம்ம கட்சிக்காரங்க, நம்மளுடைய நண்பர்கள், இவர்களுக்கு வீடு வாங்கி தரலாம் என்று திமுக நிர்வாகிகள் ஒரு திட்டம் போட்டிருந்தார்கள். ஆனால் இந்த ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இதை பற்றி நாம் வந்து தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய பல்வேறு வெவ்வேறு, நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி வெவ்வேறு மண்டலங்களில் இருக்கக்கூடிய திமுக கிளை செயலாளர்கள், திமுக ஊராட்சி தலைவர்கள் இவர்களிடம் பேசினோம். அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எடுக்கப்பட்ட பட்டியல் இருக்கு இல்லைங்க, அது அதற்கப்புறம் அதிமுக ஆட்சியில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வழங்கும் திட்டம் படி அப்போது எடுக்கப்பட்ட ஒரு பட்டியல், இந்த எல்லா பட்டியலும் சேர்த்து ஒரு ஒருங்கிணைந்த பட்டியல் அந்தந்த பிடிஓ ஆஃபீஸில் இருக்குங்க. அந்த பட்டியலை கொடுத்து இதிலேருந்து இப்போ இன்னன்னாருக்கு வீடு அப்படின்ட்டு பிடிஓவே யார் பயனாளி என்பதை முடிவு செய்து அவர் இதை வந்து உங்கள் ஊராட்சியில் கிராம சபையில் வச்சு ஒப்புதல் மட்டும் கொடுங்க என்று என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு ஊரிலே அதாவது அந்தந்த எங்களுடைய கிளையிலே இருக்கக்கூடிய திமுகவினர் அல்லது வீடு தேவைப்படுவோர், கஷ்டப்படுவோர், இவர்களுக்கு வீடுக்கு வீடு கேட்கலாம் என்று நாங்கள் ஒரு பட்டியலை ரெடி செய்தால் அந்த பட்டியலை இங்கே எடுத்துகிட்டு வராதிங்க. இந்த பட்டியல் ஏற்கனவே அரசுக்கிட்ட இருக்குது. இந்த பட்டியலிருந்து அந்த லிஸ்ட்டு படி இன்னன்னாருக்கு வீடு தேவை என்று நாங்களே முடிவெடுத்து விட்டோம். இந்த நாங்கள் கொடுக்கிற பெயருக்கு நீங்கள் ஒப்புதல் மட்டும் வைத்துக் கொடுங்கள் என்று பிடிஓக்கள் எங்களிடம் கட்டாயப்படுத்தி இந்த தீர்மானத்தை பெற்றுள்ளார்கள். ஆக தமிழ்நாடு முழுவதும் கட்டப்படக்கூடிய இந்த ஒரு லட்சம் Kalaignar கனவு இல்லத்தில் திமுக கிளை செயலாளர்களோ அல்லது திமுக ஊராட்சி தலைவர்களோ தங்களுக்காக, தங்கள் நண்பர்களுக்காக, தங்கள் கட்சியினருக்காக பரிந்துரை செய்த வீடுகள் என்பது மிக மிக சொற்பமானது. ஒரு பத்தாயிரம் வீடு இருந்தால் மிக அதிகம் என்று திமுக தரப்பில் திமுக அதாவது அடிமட்ட கிளை செயலாளர்கள், ஊராட்சி தலைவர்கள் வட்டாரத்தில் ஒரு பெரிய குமுறலாக இருக்கிறது என்கிறார்கள். நாம் சில திமுக கிளை செயலாளர்களிடம் இது பற்றி பேசிய போது என்ன சொன்னாங்கன்னா, வட மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் நானூற்றி இருபத்தாறு கிளை செயலாளர்கள் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் பதிமூணு கிளை செயலாளர்கள் அவர்கள்தான் அவர்கள் சொன்னவர்களுக்கு வீடு கிடைத்திருக்கிறது. ஏன்னா அந்த சொன்னவர்கள் லிஸ்ட்டு பிடிஓ கொடுத்த லிஸ்ட்டில் இருந்திருக்கு, அதனால அவர்களுக்கு வீடு கிடைத்திருக்கிறத தவிர மற்ற யாருக்கும் வீடு இல்லை என்று சொல்கிறார் நம்மிடம் பேசிய ஒரு கிளை செயலாளர். இதே போலத்தான் நாம் திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம் என்று வெவ்வேறு திசைகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் விசாரித்த போதும் இதுதான் நிலைமை. Kalaignar கனவு இல்லம் என்பது திமுக நிர்வாகிகளுடைய கனவை த தகர்த்து விட்டது. அது முற்றிலும் பிடிஓ உள்ளிட்ட அந்த அதிகாரிகளின் முடிவெடுக்கக்கூடிய ஒரு இல்லமாகத்தான் அது இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அதிகாரிகள் அந்த லிஸ்ட்டை வச்சுட்டு ஏற்கனவே அவர்களிடம் எடுத்து வைக்கப்பட்டு தற்போது பிடிஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்டில் இருந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. அவங்களோட லிஸ்ட்டில் படி அங்கே பார்த்தா ஒருத்தருக்கு வந்து இடமே இல்லை, சொந்த இடம் இல்லாத அவருடைய பெயர் அந்த பட்டியலில் இருக்கிறது, அதனால் அது ரத்து செய்யப்பட்டு விட்டது. இன்னொருவர் அங்கே இல்லை, அந்த ஊரை விட்டு காலி செய்து போய்விட்டார், அவருடைய அந்த வீடு ஒதுக்கீடும் ரத்து செய்யப்பட்டது. இவ்வாறு ஏற்கனவே பட்டியலில் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் மட்டுமே பிடிஓக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பயனாளிகளுடைய இன்றைய நிலைமை அவர்கள் வீடு வழ வீடு பெற்றுக்கொள்ளும் நிலையில் இல்லை. அதனால் அந்த ஒதுக்கீடுகள் எல்லாம் ரத்து செய்யப்படுகின்றன. அதாவது அதிகாரிகள் நினைத்து செய்தால் அதான் அந்த ஒதுக்கீடு. அந்த ஒதுக்கீட்டிலும் இது போன்ற சில விவகாரங்களால் அந்த ஒதுக்கீடுகள் ரத்தாகின்றன. அதே நேரம் அந்த ஊரைச் சேர்ந்த திமுகவின் ஊராட்சி தலைவர் அல்லது திமுகவின் கிளை செயலாளர் சொன்னால் அதுக்கு வந்து எடுபடவில்லை. அந்த பட்டியலில் இருப்பது பெரும்பாலும் அதிமுகவினர் தான் என்றும் ஒரு குமுறல் திமுக நிர்வாகிகளிடையே ஒலிக்கிறது. நம்மிடம் பேசிய பலரும் நாங்கள் வந்து இதை வந்து சட்டமன்ற உறுப்பினர் சொல்லிவிட்டோம், மாவட்ட செயலாளரிடம் சொல்லிவிட்டோம், அமைச்சர் அமைச்சர்களிடம் கூட சில நேரம் சொல்லிவிட்டோம். ஆனால் அதிகாரிகள் முதல்வரிடம் இது பற்றி நல்ல ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா, அதனால் நாங்கள் போய் முதலமைச்சரை இது சம்பந்தமாக அணுக முடியாது என்று சொல்லிவிட்டார் என்று சொல்கிறார்கள். நாம் இது பற்றி அதிகாரிகள் தரப்பிலும் விசாரித்தோம். ஏன்னா திமுக காரங்க அவங்க வந்து மூன்றரை லட்சம் வீடு என்பதால் அவர்களுக்கு உற்றார்கள், உறவினர்கள், அவர்கள் அவர்கள் கட்சிக்காரர்கள் இவர்களுக்கு ஒதுக்கீடு செய்தால் அதிலிருந்து ஏதேனும் எதிர்பார்க்கிறார்களா என்ற இந்த கேள்விகளின் அடிப்படையில் அதிகாரிகளிடம் நாம் கேட்டபோது எங்களுக்கு வந்த உத்தரவு, கட்சியினரின் சிபாரிசுகள் எதையும் ஏற்காதீர்கள், அந்த பட்டியலில் ஏற்கனவே உங்களிடம் இருக்கும் பட்டியலில் அந்த வீடுகள் பெறுவதற்கு யார் தகுதி உள்ளவர்களோ என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த பட்டியலில் இருந்து எடுத்து அவர்களுக்கு வீடுகளை கொடுங்கள், இதில் கட்சிக்காரர்களுக்கு எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது என்று எங்களுடைய மேலதிகாரிகள் எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு உதாரணமும் இருக்குது. ஏன்னா இப்போ சமீபத்தில் திருவண்ணாமலையிலே பிடிஓக்கள் உள்ளிட்ட இருபத்தி நாலு அரசு அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இந்த காலகட்டத்தில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் கட்சிக்காரர்கள் சொன்னதை கேட்டு அதிகாரிகள் செயல்பட்ட காரணத்தால் அந்த வீடு வழங்கும் திட்டத்தில் முறைகேடுகள் நடந்திருக்கு என்று சொல்லி இப்போதைய கடலூர் எம்பியும் அப்போதைய ஆரணி எம்பியுமான விஷ்ணு பிரசாத் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட பிடிஓக்கள் உள்ளிட்ட இருபத்தி நாலு அதிகாரிகள் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது போல் எங்களை மாட்டிட்டு முழிக்க சொல்கிறீங்களா? அதனால தான் ஏற்கனவே அரசாங்கத்திடம் அந்தந்த வட்டார வளர்ச்சி அலுவலகங்களிலே இருக்கக்கூடிய அந்த பட்டியலின் அடிப்படையில் தான் இந்த Kalaignar கனவு இல்லம் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகிறோம், இதில் எங்களை என்ன பண்ண சொல்கிறீங்க என்று அதிகாரிகள் தரப்பில் ஒரு அவர்கள் தரப்பு வாதத்தை முன்வைக்கிறார்கள். இவ்வாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து ஆட்சி நடந்தாலும் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று ஒரு ஒரு பக்கம் திமுகவின் அடிமட்ட நிர்வாகிகள் புலம்பல், இன்னொரு பக்கம் திமுக நிர்வாகிகளுடைய சிபாரிசை ஏற்றால் எங்கள் மீது வழக்கு பதிவு செய்கிற நிலைதான் ஏற்படும் என்று அதிகாரிகளுடைய வாதம். இந்த ரெண்டுக்கிடையில்தான் Kalaignar கனவு இல்லம் என்ற திட்டத்தின் இந்த ஆட்சியிலே முதல் கட்டம் இப்போது செயல்பாட்டின் ஆரம்பத்துக்கு வந்திருக்கிறது. இது பற்றி பல்வேறு திமுக நிர்வாகிகள் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் மூலமாக புகார்களும் அளித்து வருகிறார்கள் என்பதுதான் இப்போதைய அப்டேட். அதே போல் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் என்ன அப்டேட் என்று கேட்டீங்கன்னா, ஓரிரு நாட்களுக்கு முன்பு பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி தனது தேர்தல் பிரச்சாரத்திலே ஜெயலலிதாவுடைய படத்தை வைத்திருந்தார். இது பற்றி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் நிருபர்கள் கேட்டதற்கு, இது எங்களுக்கு பெருமை அளிக்கிறது, அது எங்களுடைய தலைவர் அவருடைய படத்தை பயன்படுத்தி அவர்கள் ஓட்டு கேட்டார் என்றால் அது எங்களுக்கு பெருமைதானே என்று பதில் சொல்லியிருந்தார். இதிலிருந்தே ஒருவேளை அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் ஒரு டீல் ஏற்பட்டு விட்டதோ என்ற ஒரு ஒரு பேச்சு எழுந்தது. கிட்டத்தட்ட அதுதான் இப்போது கிரவுண்டு விக்கிரவாண்டி சட்டமன்ற களத்திலும் அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி முழுவதும் கடந்த சில நாட்களாக ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் வேட்டி, சட்டை, சேலை, ஜாக்கெட், ஒரு துண்டு என்று ஆளுங்கட்சியான திமுக தரப்பில் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதை சில இடங்களில் பாமகவினரும் அதிமுகவினரும் இணைந்து பிடித்து தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட கலெக்டர், மாவட்ட எஸ்பி ஆகியோருக்கு தகவல் அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திருவாமுத்தூர், சோழகனூர் ஆகிய பகுதிகளிலே பாமக நிர்வாகிகள் இதுபோல திமுக காரங்க வந்து இதுபோல் ஒவ்வொரு வீட்டுக்கும் வேட்டி, சட்டை, சேலை அந்த கொடுக்கறத பிடித்து இரவோடு இரவாக பிடித்து தேர்தல் அதிகாரிகளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க இந்த போராட்டத்தில் பாமகவினரோடு அந்த ஊர் அதிமுகவினரும் இணைந்து நின்றார்கள் என்று அங்கிருந்து பாமகவினரே நம்மிடம் சொல்கிறார்கள். இதே போல இரண்டு மூன்று நாட்களாக பாமக தலைமை அந்தந்த அவருடைய நிர்வாகிகளுக்கு ஒரு உத்தரவு போட்டதன் அடிப்படையில் அந்தந்த வாக்குச்சாவடியில் அந்தந்த பூத்தில் இருக்கும் பாமக நிர்வாகிகள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளின் வீடு தேடி சென்று அவர்களுக்கு சால்வை அணித்து வருகிறார்கள். இந்த சால்வை அணிவிக்கும் நிகழ்ச்சியை போட்டோ எடுக்கக்கூடாது என்பது அதிலே ஒரு முக்கியமான உத்தரவு. பாமக நிர்வாகிகள் அதிமுக நிர்வாகிகளை வீடு தேடி சென்று சந்தித்து சால்வை அணிவிக்கிறார்கள், வாழ்த்து பெறுகிறார்கள். அங்கங்கே பூத் அளவில் இந்த கூட்டணி நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் அது அறிவிக்கப்படாமல் ஒவ்வொரு பூத் அளவிலும் அதிமுக பாமக கூட்டணி இப்போது அமைந்திருக்கிறது என்பதுதான் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் களத்தின் இப்போது இப்போதைய அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.